வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஒன்பது ஆறு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய திதி மதியம் இரண்டு இருபது வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று பத்தொம்போது வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய தீதி மாலை நான்கு ஐம்பது வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசி. சிம்மராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பரிவு பாசம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் தோல்வியில் முடியும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கும்பராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.